Okay, start sir.
Okay. இன்று நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக மீண்டும் ஒரு முறை ஜனநாயக படுகொலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்துள்ளார்கள். பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடு ஓட்டு வாக்களிக்கணும்னு வந்தபோது கூட பெயர்கள் வந்து பெரிய அளவுல நீக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு பூத்துல எழுபதுல இருந்து எண்பது பேர் நீக்கியிருக்காங்க. சராசரியா ஆயிரத்தி முந்நூறு பூத்துக்கு கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டு கிட்ட மிஸ் ஆயிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து அவங்க குறிப்பிட்ட இடங்கள்ல உள்ள நபர்களை மட்டும் நீக்கி அவங்களுக்கு வந்து அந்த வாக்குகள் வராதுன்னு எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நீக்கியிருக்காங்க. இந்த பிஎல்ஓஸ், வீடு வீடாக சென்ற பிஎல்ஓஸ் என்ன பண்ணாங்க என்பது தெரியவில்லை. அவர்கள் எந்த அடிப்படையில் நீக்கினாங்கன்னு தெரியவில்லை. ஏன்னா சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமா ஒரே சென்டர்ல ஓட்டு போடக்கூடிய கணவன் மனைவியில கணவன் பேரை காணோம், மனைவி பேர் இருக்கு. இன்னொரு இடத்துல மனைவி பேரை காணோம், கணவன் பேர் இருக்கு. சில வீடுகள் ரெண்டு பேர் பேருமே காணோம். ஸோ என்ன இந்த பிஎல்ஓஸ் பண்ணாங்க, என்ன வெரிஃபை பண்ணாங்க, என்ன சர்வே எடுத்தாங்க, என்ன அடிப்படையில் பெயர்கள் நீக்கினாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கிடையாது. இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட அஜெண்டா, அவங்க ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங்ல இவங்க பெயர்களை நீக்கி தேர்தல் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் மதியம் கூட ஒரு இஷ்யூவை பற்றி பேசியிருந்தேன். பல இடங்கள்ல கோட் ஆஃப் இந்த எலெக்ஷன் கோடோட மொத்த வயலேஷன், பிரேசன் வயலேஷன் சொல்லக்கூடிய விதமாக சென்டருக்கு வெளியே மிஷினை தூக்கி போய் வச்சுக்கிட்டு தோல்வி பயத்தினால இங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு வரக்கூடிய மக்கள்கிட்ட அவங்கள வந்து மைண்டை வந்து எதுக்காக வந்து ஒன்றரை நாளைக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஒரு விதியை வச்சிருக்காங்க, கேம்பெயின் பிரச்சாரம் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க மாதிரி மிஷினை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு தோல்வி பயத்தின் காரணமாக மத்திய சென்னை முழுவதிலுமே இன்னும் ரெண்டாம் நம்பருக்கு போடுங்க ரெண்டாம் நம்பருக்கு போடுங்கன்னு சொல்லி மக்களிடம் கேட்பதெல்லாம் கம்ப்ளீட் வயலேஷன். ஆனால் இதுக்கு வந்து காவல்துறையும் எதுவுமே இதை செய்யவில்லை. இதற்காக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி எங்கெல்லாம் நாங்கள் பிரச்சனைன்னு சொல்றோமோ அங்கே மட்டும் கணக்கை போய் எடுத்துட்டு வந்துடுறாங்க. பக்கத்துல போனால் பக்கத்துல இருக்கு, அதை பத்தி அவங்க கண்டுக்கிறது கிடையாது, அதை பத்தி கவலைப்படுவதும் கிடையாது. காவல்துறை என்ற இயக்கம் வந்து மக்களுக்காக தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக கிடையாது. அதை உணர்ந்து அவர் செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் let down, ஒரு கம்ப்ளீட் ஃபெயிலியர். இந்த தேர்தல் வந்து நட நடந்த முறை என்பது மிக வேதனையை கொடுக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக நரேந்திர மோடி மீது மக்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருப்பார்கள். அந்த வெற்றி மார்ஜின் தான் இவங்க குறைக்க முடியுமே தவிர வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தடுக்க முடியாது என்று நாங்கள் கான்ஃபிடண்டா இருக்கோம்.
சார், வாக்காளர் பட்டியலில் ஒரு சிலருடைய பெயர் இல்லை, நான் திரும்ப சென்றது அது சத்யபிரதா சாகு அவருடைய கவனத்துக்கு செய்தியாளர்கள் கொண்டு சென்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பூத்துல ஆயிரத்தி எட்நூறு ஓட்டுக்கு மேல இருக்கிற பட்சத்தில் அருகாமையில் இருக்கிற பூத்துல அவங்க வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி எண்ணூறு பூத்தில் ஆயிரத்தி எட்டு ஓட்டர்ஸ்லாம் இருக்கிறதே வந்து ஒரு பத்து பூத்லாம் இருப்பாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எழுநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுக்குள்ள தான் இருக்கும். அதுக்கு மேலே எங்கேயுமே இருக்காது. அதெல்லாம் வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்.
நார்மலா இருக்கக்கூடிய எழுநூறு எண்ணூறு பூத் இருக்க இடங்களே ஒன்றும் கிடையாது. இப்ப நீங்க லேடி எம்சிடிஎம் ஸ்கூலுக்கு போங்க, எத்தனை பேர் வெளியே நிற்கிறாங்கன்னு பாருங்க. அண்ணா நகர் சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலுக்கு போங்க, முந்நூறு நானூறு பேர் ஓட்டுல வெளியே நின்று இருக்காங்க, ரோட்ல உட்காடுறாங்க, உட்காந்து மக்கள் அவதிப்படுறாங்க. வாக்களிக்கணும்னு ஆர்வமா வரும்பொழுது அவங்க செக் பண்ணி, ஏன் செக் பண்ணா இருபது வருஷமா ஓட்டு போடுறாங்க. டுவெண்ட்டி இயர்ஸா ஒரே சென்டர்ல வாக்களிக்கக்கூடிய மக்கள் திடீர்னு வரும்பொழுது எங்களுக்கு ஓட்டு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க யாரை போய் கேட்பாங்க? இப்படி ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு வந்து திமுக உருவாக்கி இருக்காங்க. இதற்கு நிச்சயம் நிச்சயம் இந்த அரசாங்கம் பதில் சொல்லி தீர வேண்டும்.
இல்ல, வாக்குப்பதிவு எந்திரங்களும் நிறைய இடத்துல வேலை செய்யாம நின்னு ஒரு மணி நேரத்துக்கு மேல பெருசா கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க.
சார் லிஸ்ட்ல சார் இப்போ லிஸ்ட்ல பெயர் இல்ல, வாக்கு இயந்திரங்கள் வந்து பழுதாகி இருக்கிறது வந்து தேர்தல் ஆணையம் பொறுப்பா இல்ல மாநில அரசு பொறுப்பா சார்?
இந்த எக்ஸசைஸை பண்ணது, அதாவது இந்த பிஎல்ஓக்களை வந்து அனுப்பி வீடுகளுக்கு அனுப்பி இதை செலக்ட் இதை வந்து இந்த சர்வே நடத்தினது, இந்த லிஸ்ட் தயார் செய்தது மாநில அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் உள்ள அதிகாரிகள். ஸோ இது மாநில அரசாங்கம் தான் முழுவதாக முழுவதாக மாநில அரசாங்கம் தான் இந்த குளறுபடிக்கு காரணம். அவர்களின் தவறினால்தான் இந்த பெயர் நீக்கம் நடைபெற்றிருக்கு. இந்த மிஷின்ஸுமே பல இடங்கள்ல வந்து மிகுந்த தாமதமாக, இன்னும் சொல்ல போனால் ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்ப மெத்தனமாக சில இடங்கள்லாம் கியூல வந்து மக்கள் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிலில் காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலையை கூட பார்த்தோம். ஸோ இது வந்து not a well organised election தான் சொல்ல வேண்டும்.
சென்னையில வந்து குறிப்பா ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லி நினைக்கிறீங்க சார்? நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு கூட வரல இன்னும். இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
குறிப்பா மத்திய சென்னையில ரொம்ப கம்மியா இருக்கு.
மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது எண்ணம், வாக்களிக்க வருவார்கள் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. நிச்சயமாக மக்கள் வந்து தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி அனைவரும் ஆசைப்படக்கூடிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு சேர்ந்து வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
Sir, உங்களுடைய தொகுதியில போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் இந்த இவிஎம் கோளாறு இயந்திரத்தின் மூலமாக கைது பண்ணியிருக்காரு.
Thank you. தெரியலைங்க எனக்கு, நான் நான் நியூஸ் பார்க்கல.
இப்போ சற்று நேரத்திற்கு முன்பாக தான் கைது நடந்திருக்கு. இது இவிஎம் இயந்திரத்தின் மூலமாக நடைபெற்ற கோளாறுனாலதான் அந்த கைது.
குறிப்பா அவருடைய அந்த கட்சி பட்டன் மட்டும் ஒர்க் ஆகல அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட குற்றச்சாட்டு இருந்தது. மைக் சின்னத்துக்கான அந்த பட்டன் மட்டும்
தொடர்ச்சியாக இது போன்ற இவிஎம் இயந்திரம் வந்து குளறுபடி,
ஏன் லைட் தெரியலையா? லைட் தெரியலன்னு சொல்றாரா?
இல்ல, பட்டனே ஒர்க் ஆகல, ஓட்டே விழல
ஓட்டே விழலன்றாரு அவரு.
பட்டன் அழுத்தினா தாங்க ஒர்க் ஆகும், யாரும் அழுத்தி இருக்க மாட்டாங்க, ஒர்க்கே இருக்காது.
அப்படின்றது அவங்களுடைய குற்றச்சாட்டு.
அதனால அதை பத்தி எனக்கு தெரியல. சரிங்களா? Thank you thank you.
நன்றி. இப்போ திரும்பி ப்ளே பண்ணி கேட்கணுமா? காலையிலேருந்து மயக்கம் வராத குறையா ஆகி.